இப்போ டெலிவரி ஆகி மொதல் மூணு நாள்லேருந்து ஒரு நாலஞ்சு நாள் வரைக்கும் அம்மாவுக்கு கம்மியாக தான் தாய்ப்பால் கிடைக்குது, இதனால வேற ஏதாச்சும் பால் எழுதி கொடுங்கன்னு சொல்லி எல்லாரும் கேட்பாங்க. ஆனால் அது ரொம்ப தப்பான ஒரு புரிதல். காரணம், மொதல் மூணு நாள்ல இருந்து அஞ்சு நாள் வரைக்கும் கம்மியாக பால் கிடைச்சாலும் அந்த பால் அந்த குழந்தைக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். ஏன்னா இயற்கையாகவே நடக்கிற ஒரு மேஜிக் இது. அந்த குழந்தைக்கு படிப்படியாக செரிமான சக்தி அதிகமாகும், படிப்படியாக குழந்தையோட வயிற்றின் அளவு பெருசாகும். அதே மாதிரி அம்மாவுக்கும் படிப்படியாக பாலின் அளவு அதிகமாகும். எப்போ பால் பத்தலன்னு சொல்லலாம்? ஃபார் எக்ஸாம்பிள் தோராயமாக சொல்லணும்னா, ஒரு குழந்தை மொதல் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறையிலேருந்து ரெண்டு முறை வரைக்கும் யூரின் போகும். அதை விட கம்மியாக யூரின் போச்சுன்னா ஏதோ பால் பத்தலன்னு அர்த்தம். ரெண்டாவது நாள் ரெண்டுலேருந்து மூணு தடவை போகலாம், மூணாவது நாள் மூணுலேருந்து நாலு தடவை போகலாம். இப்போ பால் பத்துதா இல்லையான்றது எப்படி கண்டுபிடிப்போம்? அது யூரின் போகிறத வச்சு கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லை குழந்தை சோர்வாக இருக்குது, நல்லா அழுவல, தட்டினாலும் ஒரு ஆக்டிவிட்டி, கையை காலை இப்படி வேகமாக ஆட்டல, இதே மாதிரி ஏதாச்சும் இருந்தால் ஒருவேளை தாய்ப்பால் பத்தலைன்றதை கண்டுபிடிக்கலாம். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் சும்மா நம்மளா செக் பண்ணி அம்மா கிட்ட செக் பண்ணி பார்த்துட்டு பால் இல்லை பால் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா
பெற்றோர்களின் விழிப்புணர்வுக்காக பகிரப்படும் செய்தி. மருத்துவரின் ஆலோசனைக்கு கைபேசி.